இனி சொல்லப்பட்ட செய்திகளுக்கெல்லாம் தொகுத்து நான்காவதான ஒரு பகுதிங்க, நூலினுடைய நிறைவு பகுதி, அதாவது ஒரு தொகுப்பு என்று சொல்லுகிற வண்ணமாக 12ஆம் நூற்பாவினுடைய நிறைவு ஒழிவுன்னு சொல்வது பாருங்க. இனி நான் சொல்லு பக்கம் 190. இனி இவ்விடங்களில் வழிபடுக. எவ்விடங்களில்? 3 இடம் சொல்ல போகிறார். எந்த இடம்னு பார்க்கலாம். இனி இவ்விடங்களில் வழிபடு. இடங்களாவன பத்தரது திருவேடம் சிவாலயமும் என மேற்கூறி போந்தன. முன்ன பாட்டு சொன்னார் இல்லைங்களா, சூத்திரத்திலையும் சொல்லியிருக்கிறாரு, மேற்கோள்லையும் சொல்லியிருக்கிறார். என இவ்விடம் என்பது சிவலிங்க திருமேனி இடத்தும் பத்தரது வேடத்தும் வழிபடுகன்னு சொன்னார். எதற்காக? அப்படியே பாருங்க அடுத்த பக்கம், மும்மலைகள் மலங்களை களைக, சிவனடியாரோடு நட்பு கொண்டு இணங்குக, திருவேடத்தையும் திருக்கோயில் உருவத்தையும் சிவமா கண்டு வழிபடுக. இப்போ 3 கட்டளை சொல், கலைக, இணங்குக, வழிபடுக. இந்த மூணையும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். ஏன் என்பதை சிந்தனை பண்ணி பார்த்து கொள்ளுங்க. இனி அடுத்து பாருங்க, நாடி நரம்பு முதலானவற்றை தான் அதுவாய் வரும் புருடன். இங்கே புருடன் என்பது ஆன்மா, இந்த உடம்போடு கூடிய உயிர் இந்த நாடி நரம்பு முதலானவற்றை தானாக நிற்பது போல ஆன்மாவிடத்து இறைவன் கூடி நிற்கிறான், ஆன்மாவாக நிற்கிறான். ஆனால் இந்த நாடி நரம்பு முதலானவ உயிர் ஆகாதது போல உயிர் சிவம் ஆகாது அப்படின்னு சொல்றார். செய்தி அதுதான். எனவே புருடன் அவை ஆகாவாறு அப்புருடனும் ஆகான். உடம்பு எப்படி உயிர் ஆகாதோ அதுபோல உயிர் என்னாகாது, சிவமாகாது. அப்போ என்ன அர்த்தம்? உயிர் சிவமாம் தன்மை பெறும், சிவமே ஆதல் என்பது இல்லை என்பதை இந்த இடத்துல மறுத்து காட்டியிருக்கிறார். இனி 3 இடத்துல வழிபாடு செய்ய சொன்னார். அந்த 3 இடம் எது அப்படின்னா செய்யுள்ள 2 தாங்க சொன்னார். திருவேடமும் சிவாலயம் அரணென துளத்தன சொன்னார். அப்புறம் இங்கே நீங்கள் 3 3ங்கிறீங்கன்னாரு. அந்த திருவேடத்தை ரெண்டாக பிரிச்சுக்கணும். ஒன்று குருநாதன், இன்னொன்று சிவனடியார். ரெண்டும் திருவேடத்தில் அடங்கிருச்சு. இனி மூன்றாவது சிவலிங்கம். 3 பாட்டு இருக்குது பாருங்க. வெண்பா 192வது பக்கம். அது இது என்றது அது அல்லான், கண்டார்க்கு அது இது என்றதையும் அல்லான், பொது அதனில் அத்துவிதம் ஆதல் அகண்டமும் தெய்வமே, அத்துவிதி அன்பில் தொழு.
சிவலிங்க திருமேனியை காணும்போது அவர் இங்கே இருக்கிறாரு அங்கே இருக்கிறாரு அப்படின்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காத, சிவலிங்கமே சிவம் என்று கண்டு வழிபடு. எடுத்துக்காட்டு கண்ணப்பர் வரலாற்றில் காண்க. பசித்திருக்கிறார், தனித்திருக்கிறார் அப்படின்னு அழுதாரா இல்லையா? ஏன்? அவருக்கு சிவலிங்கமே, அவர் பார்த்த சிவலிங்கம்தான், ஆனால் அவர் சிவமாவே பார்த்தாரே. எடுத்துக்காட்டு அங்கே பார்த்து கொள்ளுங்க. சரி, அடுத்தது சிவபத்தர், ரெண்டாவது வெண்பா. வினையால் அசத்து விளைதலால், வினையால் அசத்து விளைதலால் ஞானம் வினை தீரின் அன்றி விளையா, வினை தீர ஞானத்தை நாடி தொழவே அது நிகழும் ஆணத்தால் அன்பின் தொழு. இந்த பாட்டு ரொம்ப அவசியமான பாட்டு. ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த ரெண்டாவது வரி கொஞ்சம் அப்படியே வீட்டில் போனால் எங்கேயாவது கண்ணில் போகிற மாதிரி எழுதி வச்சுக்குங்க. ஏன்? நம்ம கொண்டு வந்த வினை எதுவோ அதை அனுபவித்து தொலைச்சிங்கன்னா ஒரு லாபம் இருக்கிறது. என்னையா சொல்கிறீங்க? நான் ஒரு பாவம் பண்ணியிருக்கிறேன், அந்த பாவத்தின் சம்பளம் எனக்கு ஒரு துன்பம், அந்த துன்பத்தை அனுபவித்தா எனக்கு என்ன சார் லாபம்னார். அந்த துன்பத்தை அனுபவிச்சிங்கன்னா அறிவு விளங்கி நிற்கும். அதே தான் இன்பமும். ஒரு புண்ணியம் பண்ணீங்க, அந்த புண்ணியத்தின் பயன் வருது, அதை நுகர்ந்து தொலைச்சிங்கன்னா அறிவு வளரும். அந்த தொடர் பாருங்க. ஞானம் வினை தீரின் அன்றி விளையா, கொண்டு வந்த வினையை அனுபவித்து தொலைச்சிங்கன்னா என்ன லாபம்னு கேட்டால் அறிவு வளரும். நாம் எதுக்கு வந்திருக்கிறோம்? அறிவு வளருக்குத்தான் வந்திருக்கிறோம். அறிவு வளரணுமா வேண்டாமா? வளரணும். அப்போ என்ன பண்ணணும்? கொண்டு வந்த வினையை அனுபவித்து சிவசிவா சிவ ஐயோ அம்மான்னு அனுபவிக்காம சிவசிவா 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 திருவருள் திருவருள் திருவருள். நம்ம வேற இதை வேற கொடுத்துட்டார், அது வேற திருவருள் திருவருள் சொல்ல சொல்லிட்டாங்க. ஏதோ ஒன்று மொத்தத்தில் பெருமானே பெருமானே அப்படின்னு நினச்சி அந்த வினையை அனுபவிச்சிங்கன்னா அறிவு வளர்ந்துருங்கிறார். அந்த தொடர் மட்டும் பாருங்க. இந்த பகுதி மட்டும் நான் விளக்க வரை கீழே பாருங்க. வினையால் நுகர்வினையால் கொண்டு வந்த வினை நத்தம் வினையால் அசத்து விளைதலால் அசத்தாகிய மாயா காரியங்கள் விளைதலால், எனவே மிகுவுகிற காரணத்தினால் விளைதலால். சரி, ஞானம் வினை தீரின் அன்றி விளையா. அப்படியே உரை பாருங்க. மெய்ஞானம், மெய்ஞானம் நுகர்வினை நீங்கினால் அல்லாமல் மேம்பட்டு தோன்றாது.
நமக்கு மெய்ஞானம் வேணுமா வேண்டாமா? யாராவது வேண்டான்னு சொல்லுவோமா என்ன? வேணும். அப்போ என்ன பண்ணோம்? எனக்கு எது விதிக்கப்பட்டிருக்குதோ வரட்டுங்க, பார்த்துக்கலாம். ஏன் என் கூட தலைவன் இருக்கிறான். அவர் என் கூட இல்லைன்னா ஐயோ இந்த வினை எப்படின்னு, அட போயா, ஒரு தலைவன் இருக்கிறான், கலங்காது. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. ஏன் ஒரு தலைவன் இருக்கிறான், மயங்காதே. சாதாரண சினிமாக்காரனுக்கே தலைவன் இருக்கிறான் மயங்காதேன்னு சொன்னான். நம்ம தலைவனை வச்சுக்கிட்டு நாம் ஏங்க கலங்கணும் மயங்கணும்? வரட்டுமையா பார்த்துக்கலாம். அதனால தான் அப்பர் சாமி அங்கே முதல் பதிகம் பாடிட்டு உட்கார்ந்துருக்கும்போது சேனாபதி அமைச்சர்லாம் வந்தாங்க. மன்னன் உம்மை அழைத்தார், வாரும் அப்படின்னாங்க. யார் மன்னன்? யாருக்கு மன்னன்? வர முடியாது போ அப்படின்னார். அவ தான் அவன் அழுது கெஞ்சுறான், அம்மா சுவாமி நீங்கள் வரலன்னா எங்களை தண்டித்து விடுவான்னார். சரி, நம்பொருட்டு இவங்க ஏன் துன்பப்படணும் அப்படின்னு நினச்சார். அப்போ ஒரு அந்த இடத்துக்கு சேக்கிழார் ஒரு பதிவு செய்திருப்பார், வீட்டில் போய் படி பாருங்க. ஈண்டு வரும் வினைக்கு எம்பிரான் உளன், ஈண்டு வரும் வினைக்கு எம்பிரான் உளன். என் ஜாமி இருக்கிறார், எனக்கு என்ன கவலை, வா போலான்னு கிளம்பிட்டார். நாமளாம் தான் ஒரு கான்ஸ்டபிள் வந்து நம்ம ஐயா உங்களை கூப்பிட்டாருன்னு சொன்னால் போதும், ஐயோ ஐயோ என்னாச்சோ தெரியல, இவர் ஐயா வந்து என்ன கூப்பிடணும். அவர் நல்லதுக்கு தான் கூப்பிட்டுருப்பார். அவர் என்ன வண்டியில் கீது உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நான் சும்மா எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இந்த கருமுக திருவுன்னு ஒரு புத்தகம் ஒன்று இருக்குது, எங்கேயா கிடைக்கும்? அந்த ராயபுரத்தில் அவர் வீட்டில் கிடைக்குங்க அப்படின்னாங்க. வண்டி வந்து நின்றுச்சு. அவன் இன்ஸ்பெக்டர் இறங்கி வரல, போலீஸ்கார் மட்டும் இறங்கி வந்தான். கதவு தான், ஐயா நான் ஐயா உங்களை ஐயா கூப்பிட்டாங்க. என்னது ஐயா கூப்பிட்டாரா? ஐயோ எது கூப்பிட்டான்னு தெரியலையே. அப்படியே போய் நின்றுட்டு நடங்கினேன். எங்க நீங்கள் தான் அவரா? ஆமாங்க. இல்லை இந்த கருமுக திருவைன்னு ஒரு புத்தகம் இருக்காது உங்கள்கிட்ட இருக்கு. அட கடவுளே தான் கட்டாரா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நம்ம நடுங்கி எடுத்து போயிருப்போமா இல்லையா? அட ஐயா கூப்பிட்டாரா? எந்த ஐயாங்க? அவரா? வாங்க போகலாம். ஏன் என்கிட்ட என்ன நான் தவறு செஞ்சுட்டேன், அவர் ஒன்றும் வந்துட்டார், நான் ஏன் பயப்படணும், போகலாம். இது வருமா நமக்கு? வராது. காக்கி சட்டையை பார்த்துட்டு நம்ம கை காலாக நடுங்க ஆரம்பிச்சிடும், இவர் எது கூப்பிட்டாருன்னு தெரியலையேன்னு. ஏன்னா நமக்கு அந்த உறுதிப்பாடு அறிவுக்குள்ள நிற்கலிங்க. அதனால் இங்கே அப்பர் சாமி நின்றுச்சு, ஈண்டு வரும் வினைகளுக்கு எம்பிரான் உடன் வா போலான்னார். கூட்டிகிட்டு போய் சுண்ணாம்பு சூடையில் உட்கார வச்சுட்டான். நினச்சி பாருங்க, ஏன் சாமி நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்? இப்போ நாமளாக இருந்தால் என்ன நினைப்போம், ஏப்பா வீரட்டானது பெருமானே நீ இருக்க நினச்சி தானே வந்தேன், கொண்டாந்து சுண்ணாம்பு சூடையில் உட்கார வச்சுட்டானேன்னு அழுதாரா என்ன? அப்படியே ஆனந்தமாக உட்காந்துட்டார். ஏன்? அவர் சொல்ல மட்டும் இல்லை, அதை உணர்வில் நின்றார் அவர். ஆனால் தான் அடுத்தடுத்த துன்பத்தெல்லாம் எளிதாக வென்று முடிச்சிட்டார். எனவே வினை என்பது ஒன்று வரும். ஆனால் வினை வந்தால் வந்துட்டு போதுங்க, நம்ம கூட தலைவன் இருக்கிறான் என்பதை மறந்துடக்கூடாது.
இன்பமோ துன்பமோ வந்து தொலைக்கட்டும், வரணும். ஏன் அது வாராமல் இருந்துன்னா அது கணக்கிலே கடந்துட்டு கிடக்கும். எதுக்கு வம்பு? வந்துருச்சா தொலைச்சி முடிச்சோம்னா ஜீரோ ஆயிடுமா இல்லையா? முடிஞ்சு வச்சு போங்க, அவ்வளோதாங்க. நமக்கு இதில் லாபம் எதுன்னா அறிவில் பெறுகிற லாபம் தான் லாபம், மறந்துடாதீங்க. அதான் சொன்னார், வினை தீரி நன்றி விடையா, அப்படியே பார்த்துக்கொள்ளுங்க. எனவே மெய்ஞானம் நுகர்வினை நீங்கினால் அல்லாமல் மேம்பட்டு தோன்றாது. அடுத்து சொல்ற வினை தீர, அந்த நுகர்வினை வாசனை தீர வேண்டும் என்றால், இல்லைங்க கொஞ்சம் நம்ம வினா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுதுங்கய்யா. அப்போ நான் என்ன பண்ணு, சிவனடியாரை கும்பிடியா, இந்த ஸ்ட்ராங்காக இருக்கலாம் குறைச்சிருவாருங்கிறார். பாருங்க, அடுத்து பாருங்க, வினை தீர நுகர்வினையின் வாசனை தீர ஞானத்தை மெய்ஞானத்தை உடைய சிவபக்தரை நாடி தொழவே அது நீங்கும். நினச்சி பார்த்துங்க. இபிகோ செக்ஷன் உங்களுக்கு தெரியும், நான் சும்மா எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். வெளிநாட்டில் ஒரு 7, 8, 9 பேர்த்துக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது ஒரு நீதிமன்றத்தில். அதை குறைச்சி முற்றிலுமாக விடுதலையாகி நம்ம நாட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. உலக வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததாகவே இல்லை. இப்போ நாம் வாழ்ந்த காலத்தில் ஒன்று நடந்திருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும் இந்த செய்தி? எத்தனை பேர் படிச்சீங்க? இந்திய தேசத்தைச் சேர்ந்த கடற்படையில் பணியாற்றிய கடற்படை வீரர்கள் ரிட்டையர்ட் ஆன பிறகு வேறொரு நாட்டில் போய் பணிக்கு போயிருந்தாங்க. அங்கே போகும்போது இவருக்கு மேலே ஐயப்பட்டு இவங்க மேலே ஒரு பெரிய ஒரு வழக்கு தொடுத்து அந்த நீதிமன்றம் அந்த வழக்கை உறுதிப்படுத்தி மரண தண்டனை கொடுத்துருச்சு 9 பேர்த்துக்கு. அதை இந்திய அரசு தலையிட்டு அந்த மரண தண்டனை முதல்ல குறைக்க வச்சாங்க. குறைக்க வச்ச பிறகு முற்றிலுமாக விடுதலை பெற்று வந்தாச்சுங்க. இன்னைக்கு அவங்கவுங்க இடத்துக்கு திரும்பி வந்துட்டாங்க. நினச்சி பாருங்க, இது எப்படி அப்படி சும்மா அதை எடுத்துக்காட்டு சொல்ல. அந்த மாதிரி நம்ம விதி இதுதான் நமக்கு எழுதப்பட்டிருந்தாலும் நீங்கள் சிவனடியாரை கும்பிட்டீங்கன்னா வினை கழிவு கொடுத்துருவார் சுவாமி. யாரை? வேடமுடையவரை கும்பிட்டா. உண்மையான சிவனடியாரை கும்பிட்டான்னு சொல்லல, வேடமுடையவர். மறந்துடாதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சிவனடியார்களை பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணாதீங்க, வேடத்தை மட்டும் பாருங்க, வணங்கி நில்லுங்க. முடிஞ்சால் இணங்கி போங்க, முடியல தள்ளி நின்றுக்குங்க, தப்பே கிடையாது. நீங்கள் அவன் கூட போயாகணுங்கிறதெல்லாம் இல்லை. சிவனடியாரை பழிக்கக்கூடாது, பரிகாசம் செய்யக்கூடாது, இழுத்து பேசக்கூடாது. ஐயா சிவாய நம. அவர் கொஞ்சம் முன்ன பின்ன சேரவர்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வணக்கம் போட்டு தள்ளி நின்றுக்கலாம். அவர் சரியில்லைங்க, சரி அது சரியில்லைங்க நாம ஏன் சொல்லுவானே, வணக்கத்தை போட்டுட்டு யாராவது இல்லைங்க நீங்கள் போங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, போயிருங்க. இப்படி பழகணுமே ஒழிய அதை விட்டுட்டு போகிற விட்டு இங்கே வாங்க, அவர் ஒரு மாதிரியான ஆள், கொஞ்சம் கவனமாக இருங்க, வீட்டுக்கெல்லாம் வாங்கிக்குவாருங்க, நல்லா தேன் ஒழுக பேசுவார், அப்படியே எல்லாத்தையும் பறிச்சுட்டு விட்டுருவார். நீங்கள் எதுவோ காப்பாற்ற நினச்சி, நீங்கள் இவரை காப்பாற்ற நினச்சி நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுவீங்க, உங்கள் மேலே அக்கௌண்ட்டில் பாவத்தை மூட்டை மூட்டையே ஏற்றிக்குவீங்க.
ஒரு சிவனடியாரை பழிப்பதும் இழித்து பேசுவதும் நமக்கான வினை. எது? கொடிய வினை நாம் வச்சுக்கணும். அப்போ அவர் ஏமாந்து போயிடுவாரே, அவருக்கு அது விதியாக இருந்தால் அவர் பாடுது, நம்ம பாடு இல்லையே. நமக்கு விதிக்கப்பட்ட விதி ஒன்றே ஒன்று தான், சிவனடியாரை கண்டால் வணங்கு. இதை தவிர்த்து நம்ம நூல் சட்டம் சொல்லலைங்க, மறந்துடாதீங்க. பாருங்க. எனவே தேடி சென்று வழிபடவே, பாருங்க, நாடி தொழவே. அடியாரை தேடி போய் கும்பிடியாங்கிறாரு. வரட்டும் பார்த்து கும்பிட்டுக்கலாம் இல்லை, நீ தேடி போய் கும்பிடு. நாடி தொழவே அது நீங்கும். தேடி சென்று வழிபடவே நுகர்வினையின் வாசனை நீங்கி மெய்ஞானம் மேம்பட்டு நிற்கும். இப்போ மெய்ஞானம் ரெண்டு வகையில் மேம்படுது. ஒன்று, செய்த வினையை அனுபவிக்கும் போது மெய்ஞானம் மேம்பட்டு நிற்கும். இரண்டாவது, சிவனடியாரை நாடி தொழவே மெய்ஞானம் மேம்பட்டு நிற்கும். அதனால தான் திருத்தொண்டர் புராணம் அடியாருடைய வணக்கத்தை 4286 பாட்டில் கொடுத்துருக்கு, பார்த்துக்கொள்ளுங்க. எனவே ஆதலால் அன்பின் தொழு, மெய்ஞானியாக சிவபக்தர்களை அன்பினால் வழிபடுக. இப்பாடலில் சிவபக்தரை வழிபடுதல் வற்புறுத்த பெற்றது. ஞானத்தை என்றது ஞானத்தை உடைய சிவபக்தரை சுட்டிற்று சொல்லிட்டாங்களா? அடுத்தது வாங்க, இப்பதான் குருநாதரை சொல்லுகிறார். பாருங்க, இது கீழே ஒரு பத்தி கொடுத்துருக்கிறாங்க பாருங்க. சிவனடியாரை வழிபடுவதால் தீய எண்ணங்கள் நீங்கி மெய் உணர்வு தோன்றும். நுகர்வினையின் பயன் அடியாருடன் சேர்ந்திருக்கும் போது அதிக தொல்லை தாராது. ஆதலால் சிவஞானியாகி அடியாருடன் சேர்வதாலும் அவர்களை வழிபடுதலாலும் வினை நீங்க பெற்று ஞானத்தை அடையலாம் என்று சொல்லிட்டார். நீ குருநாதரை வழிபாடு செய்யணும். பாருங்க, தன்னை அறிவித்து தான் தானாகச் செய்தானை பின்னை மறத்தல் பிழை அல்லது முன்னவனே தானே தானாகச் செய்து தெய்வம் என்றும் தெய்வமே மானே தொழு கை வலி. சொல்றாரு, சிவனடியாரை கும்பிடுவது போல குருநாதனை கும்பிடு. இங்கே குரு என்று சொல்லப்பட்டது என்னன்னு பாருங்க. தன்னை அறிவித்து ஆன்மாவாகிய தன்னுடைய இயல்பை உணர்த்தி தான் தானாகச் செய்தானை சிவமாகச் செய்த குருநாதரை பின்னை மறத்தல் பிழை. அவ்வாறு செய்த பின் மறந்து விடுதல் பிழை அல்லது முன்பு அறியாமையால் செய்து மறந்த குற்றம் போல மன்னித்தற்கு உரியது அன்று. நீங்கள் நேற்று குருவை வணங்கலை, அது தப்பில்லை, பிழை இல்லை, குற்றம் இல்லை. ஆனால் குருநாதர் என்ற ஒருவரை அறிந்த பிறகு, அவரை அவருடைய உபதேசத்தை பெற்ற பிறகு அவரை வணங்காதிருப்பதும் அவரை மறந்து விடுவதும் நமக்குரிய கழுவாயில்லாத குற்றம்.
பிராயச்சித்தம் இல்லாத குற்றம் மறந்துடாதீங்க. மற்ற குற்றங்களுக்கெல்லாம் பிராயச்சித்தம் உண்டு. நமக்கு முன்னையே படித்தோம். சிவப்பிரகாசம் படிக்கும்போது சில இதுக்கெல்லாம் பிராயச்சித்தம் பிராயச்சித்தம் படித்தோம். இதுக்கு மட்டும் இல்லைங்கிறார். குருநாதனை வணங்கி மறத்தோம்னா அது பிழை. எப்போ முன்னை மறந்திருந்தால் பிழை இல்லை, பின்னை மறத்தல் பிழை. பாருங்க. எனவே முன்னவனே முதல்வனே தானே தானாகச் செய்து ஆன்மாவாகிய தன்னை சிவமாகச் செய்தலும் தெய்வம் என்றும் தெய்வமே. இறைவனுக்கு அடிமையாகிய ஆன்மா எக்காலத்தும் அடிமையே ஆகும். எனவே மானே தொழுகை வலி அப்பெரியோனாகிய இறைவனை வழிபடுதலே ஆன்மாவுக்கு வலிமை தருவதாகும். எனவே குருநாதனை வழிபாடு செய்வது உயிருக்கு வலிமை என்று அறிவுறுத்துகிறார். இப்போ இந்த மூணு பாட்டில் ஒன்று சிவலிங்கம், ஒன்று சிவனடியார், இன்னொன்று குருநாதர், மூணையும் வணங்குன்னு சொல்லிட்டார். இனி அடுத்த பாட்டு, இது யார், இந்த நூல் யாருக்குரியது, இந்த நூலை நான் யாருக்கு சொல்லுகிறேன் அப்படின்னா விஞ்ஞான கலருக்கு அல்ல, பிரளயாகலருக்கு அல்ல. யாருக்கு? நம்மள மாதிரி இருக்கிற சகலருக்கு. சொல்ல பாருங்க. சிவம் எனும் அந்ததர சிந்தை நேர் நோக்க பவம் என்றாம் கண் வாசகத்தின் சிவம் உண்டாம் ஒன்றும் இரண்டும் மலத்தார்க்கு இங்கு ஒன் குருவால் இன்று இந்நூல் இந்நூல் மும் மலர்க்கு. அந்த இருமலம் ஒரு மலம் உடையவருக்கு இந்த நூல் இல்லை. இந்த நூல் யாருக்கு? மும்மலருக்கு. இதில் ஒரு குறிப்பு கொடுத்திருக்கிறார். அதாவது உயிரை பக்குவப்படுத்துகிற அந்த முறையில் பார்வையாலும் பரிசத்தாலும் வாசகத்தாலும், அதான் சொல்லியிருக்க பவம் இன்றாம் கண் வாசகத்தின், அதாவது நோக்கினாலும் அதுக்கப்புறம் வாசகத்தாலும் இவ்வாறு பிறவியை நீக்கி தருகின்ற அந்த நிலையை இங்கே எடுத்து சொல்லி, நமக்கு இவையெல்லாம் தேவை. நமக்கு உபதேசம் மட்டும் போதாது, நூலும் வேண்டும். நூல் மட்டும் போதுமா? உரையும் வேண்டும். இதெல்லாம் இருந்தால் தான் நமக்கு பக்குவம் ஆகும். ஒரு மல ஆன்மாவுக்கும் இருமலம் ஆன்மாவுக்கும் அப்படிலாம் இல்லை. ஒரு மலம் ஆன்மாவுக்கு உள்ளத்திலேயே உணர்த்திடுவான். எனவே உபதேசமோ உருவத் திருமேனியோ அவருக்கு தேவையில்லை. இருமலம் உடைய ஆன்மாவுக்கு முன்னே தோன்றணும், அடுத்தது தோன்றி அவங்க ஐயத்தை நீக்குவார். மும்மலம் உடைய நமக்கு முன்னே தோன்றுனா பத்தாது. அவர் நேராக வரமாட்டார். மானை காட்டி மானை பிடிப்பது போல மானிட சட்டை தாங்கி வரணும். வந்தால் போதுமா? உபதேசம் பண்ணணும். உபதேசம் பண்ண புத்தகம் கொடுக்கணும். உபதேசம் பண்ணணும், புத்தகம் கொடுக்கணும். புத்தகம் கொடுத்தா பார்த்தா புத்தகத்துக்கு உரை கொடுக்கணும். உரை கொடுத்தா போதுமா? இந்த மாதிரி வகுப்பு நடத்தணும். இதெல்லாம் செஞ்சால் தான் கொஞ்சமாவது விளங்கிக்குவோம். இல்லைன்னா விளங்க மாட்டோம். அப்போ நம்ம அறிவு எவ்வளவு கடைப்பட்டிருக்குன்னு பாருங்கள். இவ்வளவு கடைப்பட்ட உயிர்களுக்காகவே சிவம் மெய்கண்டாரிடத்திலிருந்து தோன்றியிருந்து நூலை கொடுத்து, அவர் வந்த பிறகு பல சில நூறு ஆண்டுகள் கழித்து நூலுக்கு உரை கொடுத்து, அவர் போன சில நூறு ஆண்டுகள் கழித்து வகுப்பு நடத்தி இன்றைக்கி நாம் படிச்சுட்டு இருக்கிறோம்.
மெய்கண்டார் காலம் 13ஆம் நூற்றாண்டு, சிவஞான முனிவருடைய காலம் ஏறத்தாழ 18 என்று கருது, எனக்கு அந்த காலம் தெரியல, 16 17 அந்த காலம். அவருக்கு ஏறத்தாழ 200-300 ஆண்டுகளுக்கு பிறகு வந்தவர் சிவஞான முனிவர். அவர் பிறகு நம்ம இன்னைக்கு உட்கார்ந்து வகுப்பு நடத்தி கொண்டு உரை எடுத்துக்கொண்டு உரைக்கு உரை எழுதிக்கிட்டு படிச்சுட்டு உட்காந்துருக்கோம். நினச்சி பாருங்கள், அந்த காலம் கடந்து வர வர இறைவன் இன்னும் எளிமைப்படுத்தி கொண்டே வர்றார். இன்னும் நாளைக்கெல்லாம் என்ன பண்ண போகிறாரு, எல்லாம் ஏஐயில் போட்டு வீட்லேயே பார்த்துக்கன்ற போகிறார். நவீன தொழில்நுட்பம் வந்துட போகுது. நீங்கள் இப்படின்னு மனசில் நினச்சிங்கன்னா அந்த சிவஞான போதம் வந்து அப்படியே நின்றுக்கும். அப்படியே உங்களுக்கு மெய்கண்டாரே பாடம் நடத்துகிற மாதிரி இருக்கும். அப்படிலாம் வரப்போகுது தொழில்நுட்பம், எதிர்கால தொழில்நுட்பம். எனவே இப்படி கிளாஸுக்கெல்லாம் வர வேண்டிய வேலை இருக்காது, எல்லாம் வீட்லேயே இருந்து பார்த்துக்கலாம். ஏதோ இன்னும் வேறு வேறு தொழில்நுட்பங்கள்லாம் இன்னும் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்று ஆலாமர செல்வர் இருப்பார், தட்சிணாமூர்த்தி இருப்பார், மெய்கண்டார் இருப்பார், அப்படியே ஞான பரம்பரையே இருக்கும். அப்படியே அந்த கூட்டத்தில் நீங்களே உட்காந்துருக்க மாதிரி இருக்கும், பாடம் கேட்குற மாதிரி இருக்கும், அங்கேயே எல்லாமே நடக்கிற மாதிரி வரலாம். அது எதிர்கால தொழில்நுட்பம் அது. எனவே அந்த வகையில் இந்த நூல் மும்மலத்துக்கு உரியவர்களுக்குன்னு சொல்லிட்டார். இனி இந்த நூல் ஆசிரியரை பற்றி ஒரு சின்ன ஒரு குறிப்பாக கடைசி பாட்டு சொல்கிறாருங்க. அதாவது நூல் வந்த வழியாக சொல்லக்கூடிய ஒன்று. அதோட இந்த நூல் நிறைவுக்கு வருது பாருங்கள். 196ஆம் பக்கம். எந்தை சனற்குமாரன் ஏத்தி தொழ இயல்பாய் நந்தி உரைத்தருளும் ஞான நூல் சிந்தை செய்து தான் உணர்ந்தான் மெய்கண்டான் தரணியோர் தாம் உணர ஏது திருட்டாந்தத்தால் இன்று. அதாவது கைலாயமலை, சிவபெருமான், நந்தியம்பெருமான், நந்தியம்பெருமான் வந்து சனகாதி முனிவர்கள், அந்த பரம்பரையில் வந்தவர் தான் பரஞ்சோதியார். அவர் வந்து மெய்கண்டாருக்கு சொல்ல, மெய்கண்டார் அருள்நந்தி சிவம் உமாபதி சிவம் என்று அந்த பரம்பரை வர அந்த வழியில் இந்த நூல் இந்த பரம்பரை வந்திருக்கிறது. எனவே அந்த வகையில் அவங்க சொன்ன ஞானத்தை, அப்போ சிவபெருமான் நந்திக்கு சொன்னதை, நந்தியம்பெருமான் சனகாதி முனிவருக்கு சொன்னதை, சனகாதி முனிவருக்கு சொன்னதை பரஞ்சோதியாருக்கு சொல்ல, பரஞ்சோதியார் மெய்கண்டாருக்கு சொல்ல, மெய்கண்டார் இப்போ நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ இதெல்லாம் யார் சொன்னது? சிவபெருமான் சொன்னது. யார் யா சொன்னா? சிவபெருமான் சொன்னது. அதை என்ன பண்ணியிருக்கிறாரு? மேற்கோள் ஏது என்ற வகையில் வைத்து நமக்கு விளக்கம் செய்திருக்கிறார். ஏது திருட்டாந்தத்தால் இன்று, யாருக்கு? நம்மை போல் இருப்ப தரணியோர் தாம் உணர, மண்ணில் இருக்கக்கூடிய மக்கள் உணர்வதற்காக ஏது மேற்கோள் எடுத்துக்காட்டு வெண்பா என்ற வகையில் இந்த நூல் அமையப்பெற்றிருக்கிறது என்று அறிவுறுத்தி இருக்கிறார் நம்முடைய மெய்கண்ட தேவநாயனார் என்ற வகையில் இந்த வகுப்பினுடைய தொகுப்பை ஒருவாறு நிறைவு செய்கிறோம். நிகழ்ச்சி நிறைவுங்க, இந்த தொகுப்பும் நிறைவு. எனவே நம்முடைய கணேசன் ஐயா அவர்கள் ஒரு நன்றி உரை சொல்லணும். ஏன்னா ஒரு தொகுப்பு தொடங்கும்போது வணக்கம் சொன்னார், ஆனால் முடிக்கும்போது ஒரு நன்றி உரை சொல்லணும். இப்போ அதையும் சொல்லி முடிச்சுட்டு வாழ்த்து பாடிடலாம்.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் சிரிப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. திருச்சிற்றம்பலம். பேரூர் மணிவாசகர் அர்ப்பணி மன்றத்தினுடைய 6ஆம் தொகுப்பு சைவ சித்தாந்த வகுப்பை நடத்துறதுக்கான வாய்ப்பு திருப்பூர் மையத்தில் ஐயாவுடைய ஆசிரியராக வச்சு பண்ணுற வாய்ப்பு நமக்கு கிடைச்சது ஒரு பெரும் பேர். அதில் வந்து இதுகாரும் 24 மாதம் தொடர்ந்து வந்த மாணவர்கள், அதை விட 6 மணி நேரம் நம்ம முற்றோதல் திருவாசகம் பண்ணால் 6 மணி நேரம் பாடுவோம். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வரி தான் பாடுவோம், 3 மணி நேரம் தான் பாடுவோம். அதுக்கே ஒரு 5 தடவை எந்திரிச்சு வெளியே போயிட்டு வருவோம். ஆனால் 6 மணி நேரமும் ஒருத்தரே உட்காந்து இவ்வளோ நாள் எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாத நம்மளையும் பார்த்து நம்பிக்கையோடு இவ்வளோ நாள் நடத்தின ஐயாவோ திருவடியை நான் வந்து ஸ்ரீ இந்த பெரிய வாய்ப்பை கொடுத்தவர் வந்து நம்ம பேரூர் மணிவாச அர்ப்பண தலைவர் சென்னிப்பனார் ஐயா. இந்த நூல் உரையெல்லாம் அவர் தான் செஞ்சிருக்காரு. அவரையும் நாம் போய் நேரில் ஒரு தடவை வணங்கி பட்டி பெருமான் அருளால் அவர் அவ்வளோ ஞானம் பெற்று நமக்கெல்லாம் இதாக இருந்திருக்காரு. அதனால் ஒரு நாள் நம்ம மாணவர்கள் எல்லாம் சென்று ஐயாவை சந்திச்சுட்டு பேரூர் பட்டி பெருமானை பார்த்து வரலாங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. பிறகு வந்து ஐயா சொல்லுவாங்க, இந்த நூல்களை எல்லாம் செஞ்ச நம்ம சந்தான குறவர்கள் அவங்கள நாம் ஒரு தடவையாவது வாழ்க்கையில் போய் தரிசிக்கலைன்னா நம்ம பிறந்ததே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவார். அதற்கான ஒரு இதுவும் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதுக்கான தேதி விரைவில் அறிவிக்கிறோம். அதனால் இந்த தொகுப்புக்கு வந்திருந்து இதுகாரும் பாடம் கேட்டு பரீட்சையும் எழுதுகிற உங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி. இதுக்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருந்த ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அதை விட சென்னிப்பனார் ஐயா அவர்களை மனசால் நினச்சி இங்கிருந்தே நாம் எல்லாரும் வணங்கிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். சிவாய.
பன்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கொன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல் தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி,
என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி
அருள் தரும் முயங்கு புன்முலை அம்மையுடனாகிய முருகநாதப் பெருமான் திருவடிகள் அருள் தரும் பெருங்கருணை நாயகி அம்மையுடனாகிய அவிநாசி அப்பர் திருவடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி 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 போற்றி.